வணக்கம், நான் உங்கள் துஷி. இன்னைக்கு நாங்கள் Bigg Boss day eight episode நைனை பற்றி கதைக்க போகிறோம். ஆனால் டிஃப்ரெண்டாக காருக்குள்ளேருந்து கதைக்கிறோம். ஸோ எனக்கு கிடைச்ச ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைமில் நான் இங்கேருந்து கதைக்கலாம்னு யோசிக்கிறேன். ஸோ இன்றைக்கி பிக் பாஸில் ஸ்டார்ட் பண்ணிக்கலையே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸை தான் காட்டுறாங்க. அங்கே எல்லாரும் எழும்பாம நித்திர கொண்டு கேட்கல. அப்போ கனியும் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிற கனியும் மிச்சாக்களும் பிளான் பண்ணுறாங்க, எப்படி இவங்களை எழுப்பலாம் அப்படின்னு போட்டு எல்லாம் பாத்திரங்களை எல்லாம் கொண்டு தட்டி சத்தம் போட்டு எல்லாரையும் எழுப்புறாங்க. ஸோ அப்படி எழுப்பி கொண்டு கேட்கல காட்டுறாங்க. ஆதிரையும் எஃப்ஜேயும் கையை பிடிச்சிட்டு கழிச்சிருக்காங்க. அப்போ ஆதிரை கேட்குற, நீ என்ன அவாய்ட் பண்றாண்டு. அப்போ எஃப்ஜே சொல்ற, நீ நேற்று என்னோட நீ என்ன அவாய்ட் பண்ண, அதனால நான் அவாய்ட் பண்றான் அப்படின்னு சொல்லி.
சரி, நேத்து நான் தான் கோவப்பட்டு போனேனா?
இது வந்து எங்களுக்கு பார்க்கவே தெரியுது கண்டென்ட்டுக்காக தான் இவங்க இந்த விஷயம் செய்யறாங்கன்னு. ஆனா பார்க்க ஆர்டிஃபிஷியலா தெரியுது. இப்போ ரியலா இருந்தா தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ண போறாங்க. பட் ஆர்டிஃபிஷியலா இருக்க வடிவா அது எத்தனை பேர் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தெரியல. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னா, இவங்க பா எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு இவங்களுக்கு எலும்பு இயலாம இருக்கிறதால ஸோ கனி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வர அப்படின்னு சொன்னா, ஓகே நாங்கள் குக் பண்ணி தான் சாப்பிடலாம், அடுப்பு பற்ற வைக்கல, அது டீ குடிக்கல, அது ஸோ இருக்கிற பழஞ்சோறை வச்சு கஞ்சி செய்வோம் வந்து, which I means like இன்னும் பழஞ்சோத்து கஞ்சி செய்கிறாங்க, செய்தவங்க சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடக்கல என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னா, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்குரிய அந்த கொஞ்சத்தை எடுத்து அதுக்குள்ள நிறைய உப்பை போட்டு வைக்கிறாங்க. ஆனா அப்படி உப்பை போடிக்கல பக்கத்துல ஒரு ஆளை வச்சுட்டு போட்டுருவாங்க. நான் நினைக்கிறேன் அது வந்து Ramya வை வச்சுட்டே அந்த உப்பை கொட்டிடுவாங்க. ஸோ Ramya ன்னு சொல்லுவா, என்ன வச்சுட்டே அவங்க உப்பை நிறைய அள்ளி கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லி.
தெரிஞ்சு எதிரி முன்னாடியே பிளான் பண்ற ஒரே ஆள் இவங்களா தான் இருப்பாங்க. இவ்வளோ உப்பு எடுத்து அந்த கஞ்சியில கொட்டி விட்டாங்க.
அப்படியா?
இது நியூ டிஷ், இது உப்பு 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 கஞ்சி.
ஆனா நான் வந்து சாப்பாடு விஷயத்துல சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற விஷயத்த நான் முதல்ல சொல்லியிருப்பேன். என்னதான் இருந்தாலும் சாப்பாட்டுல இவங்களுக்கு சாப்பாடு தான் இவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்தாலும் சாப்பாட்டை வச்சு ஒன்றும் ஒரு கண்டென்ட்டும் செய்யக்கூடாது, அதை பழுதாக்க கூடாது. அட்லீஸ்ட் கண்டென்ட் செய்யற பெரிய பிரச்சனை இல்லை, சாப்பாடு அநியாயமாக்க கூடாதுன்றது என்னோட கருத்து. கனி வந்து சாப்பாடு விஷயத்துல குக் குக் வித் கோமாளி எல்லாம் போயிருப்பா. சாப்பாடுன்ற ஒரு விஷயத்த பெருசா பாக்குறவ ஏன் ஃபுட்டை வேஸ்ட் பண்ற மாதிரி உப்பை போட்டிருப்பான்னு தெரியல. ஒரு கொஞ்சத்தை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு கொஞ்சத்தை எடுத்து போட்டுட்டு மிச்சத்தை ஒளிச்சு வச்சிருக்கலாம். கண்டென்ட்டுக்காக தான் செய்யறதா இருந்தா அப்படி செய்திருக்கலாம். ஆனா அப்படி செய்திருக்க மாட்டா, உப்பை போட்டிருப்பா. அப்புறம் அவங்க கேட்கல சொல்லுவா, சாப்பாடு இல்லாம இருக்கிற கஷ்டம் எப்படி இருக்கும் என்றது உங்களுக்கு தெரியணும்ன்றதுக்காகத்தான் அப்படி செய்தான்ற மாதிரி பிறகு சொல்லுவா. இல்ல வெளியில வாங்க வாங்க இவங்க கேட்பாங்க, இவங்க வர மாட்டாங்க. பிறகு துஷார் வந்து கேப்டன் தானே, சரி நான் போய் சமாதானப்படுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லி துஷார் போய் போயிருப்பேன். ஆனா அப்படி இருந்தும் துஷார்ட்ட இவங்க சொல்லுவாங்க, இப்படி எங்களை வந்து சத்தம் போட்டு எழுப்பினது எங்களுக்கு இரிட்டேஷனா இருக்கு, அதுக்கு சொல்லி சொல்ல சொல்லுங்க, அப்பதான் நாங்க வருவோம் அப்படின்னு வியானா சொல்ல சொல்லி சொல்லுவா. பிறகு இவங்க சாரியும் சொல்ல மாட்டாங்க, இவங்களும் இ- இறங்கி வர மாட்டாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, சாரி ஜ நாங்க ஜக்கூசியில வந்து அஹ், குளிப்போம் அப்படின்னு சொல்லி ஆஹ், அப்படி சொல்லி போட்டு ஆம், அதுல போயிட்டு ஆம், எல்லாரும் குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. குளிச்சு கொண்டிருக்கல இவங்க சாப்பாடுகளை காட்டி காட்டி சாப்பிடுறாங்க. அந்த பழங்கஞ்சிய காட்டி காட்டி சாப்பிடக்கல அவங்க இங்க நின்றுட்டு சிரிச்சு கொண்டிருக்கிறாங்க.
பார்க்காதீங்க.
ஏறா
யோ, ஏ அதால தெரியல பாரு.
சார் மறைக்காதீங்க.
ஆனா அதுல வந்து எஃப்ஜே ஒரு வார்த்தை விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஸ்ட்ரிப் கிளப் மாதிரி ஆஹ் நீங்க நிக்கிறீ நின்று டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னு அந்த கோவத்துல இவங்க வெளியில வரலன்ற அந்த அந்த ஸ்ட்ரிப் கிளப்னு சொல்லி அந்த வார்த்தை வந்து மெயின் இதுல போட்டிருக்க மாட்டாங்க ஒன் ஹவர்ல. நான் சொல்றேன்னா அது பிழை, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நம்ம அப்படி சொல்றது பிழை. அதை வந்து ஒருவேளை இவருக்கு சொல்லி இருந்தாலும், அதை கம்ருதீன் வந்து டான்ஸ் ஆடி கொண்டிருப்பார், கம்ருதீனுக்கு சொல்லி இருந்தாலும் அது கேர்ள்ஸ் எல்லாரும் இருந்த இடத்துல அது சொன்னது அஹ் நான் பிள்ளையான ஒரு விஷயமா தான் நீங்க பாக்குறேன். ஸோ இவங்க சாப்பாடை அப்படி காட்டி காட்டி சாப்பிடல திவாகர் என்ன செய்யறார் வந்து இப்படி சாப்பாடு காட்டிக்கல அரோரா அரோரா கண்டென்ட்டுக்கு தான் இது செய்யறான்னு தெரியுது. ஆனா சோ கிரிஞ்சா இருக்கு, இது இப்படி செய்ய தேவையில்லை. எதுக்காக பொய்யா திவாகரோட அப்படி ஒரு விஷயத்த காட்டி இது காட்டினா தான் ஏனோ டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு செய்யறா சரியா? இப்படி அந்த கிளாஸுக்குள்ளால அவர் கிஸ் கொடுக்குற மாதிரி செய்வா, இவ கிஸ் கொடுக்குற மாதிரி. ஒரு தரம் செய்தா கூட ஓகே, ஐயோ தெரியாம செய்துட்டேனே அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு தரம் செய்திருப்பா.
ஏ சூப்பர் டீலக்ஸ் பாவம்ப்பா எனக்கு.
கண்டென்ட்டுக்காக இப்படி எல்லாம் செய்யறது எனக்கு ஒழுங்கா விளையாடினாலே ஒழுங்கு அஹ் நல்லா கண்டென்ட் செய்யலாம். என்ன இதுக்கு முதல் நடந்த எல்லா பிக் பாஸ்லயும் இப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இது <laughs> பார்க்க ஃபனியா இருந்துச்சு. இவங்க எல்லாம் இப்படி விளையாடி கொண்டிருக்கும் போது கம்ருதீன் என்ன செய்வார், அந்த உம் மிச்சம் இருக்கிற பழங்கஞ்சி எடுத்துட்டு வந்துருவார். பழங்கஞ்சி எடுத்துட்டு வந்தோடனே இவங்க எல்லாம் அஹ், சண்டை பிடிக்கிற மாதிரி, பிக் பாஸ்ல இருக்கிறாங்க சண்டை பிடிக்கிற மாதிரி, ஐயோ பக்கா விட்டுட்டீங்களே அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரும் ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் அது அஹ், உப்பு போட்ட பழங்கஞ்சின்னு சொல்லி. ஸோ இப்படியான விஷயங்கள் போயிட்டு இருக்கும். இப்படி இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது பசியில போல இருக்கு Ramya மயங்கி விழுந்துருவா. ஆனா பிறகு அஹ், அது எபிசோட்ல காட்டிக்கல காட்டுறாங்க, அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லை, லூஸ் மோஷன் மாதிரி டயரியா அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா மயங்கி விழுந்துருவா. அப்படி மயங்கி விளைக்கலைன்னு அப்படி பாக்குறேன்னு சொன்னா பிக் பாஸ் ஹவுஸ் ஆக்கள் எல்லாரும் யாரோ சொல்லுவாங்க அவ உம் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் தானேன்னு சொல்ல, அப்ப அதை பற்றி எல்லாம் பிரச்சனை இல்லைன்னு போட்டு கேனி போயிட்டு நின்று அவ பாப்பா பார்த்து ஓகே பிரச்சனை இல்லைன்னு சொல்லி பாப்பா.
ஏய், பரவாயில்ல, ஏய், அதெல்லாம் விடுங்க, நம்ம பார்க்கலாம்.
கேனி போய் அவங்க எல்லாம் தட்டி அவங்க தண்ணி எல்லாம் தெளிச்சு எல்லாம் செய்யறதை காட்டுவாங்க. ஆனா அந்த டைம்லயுமே இவங்க டாஸ்கை பார்க்கணும்னு சொல்லிட்டு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்குள்ள நீ நிக்கிறியா நான் நிக்கிறேனான்னு சொல்லி பார்த்தது மனிதாபிமானம் என்ற விஷயம் இல்லாம டாஸ்குக்குள்ளேயே இறங்கிடுவாங்க இவங்க. ஃபியூச்சர்ல அது நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்றது எங்களுக்கு காட்டுது.
போட்டு விழுந்துட்டான். ஏய், இவ இவ இன்னும் வெளியே வெளியே வரல.
இதுக்கு பிறகு நடக்கிற விஷயம், பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு டாஸ்க் கொடுப்பார், அண்டியான் டே டாஸ்க். ஓ அதுக்கு பிறகு இப்படி எல்லாம் நடந்த பிறகு இவ யாரு Ramya மயக்கம் போட்டு விழுந்த பிறகு எல்லாரும் வெளியில வந்துருவாங்க. அதுக்கு பிறகு பிக் பாஸ் பாட்டு போட்டு மார்னிங் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ் ஆடி முடிய பிக் பாஸ் வந்து டாஸ்க்குக்கு என்ன டாஸ்க்னு சொல்லி நடிகண்டா டாஸ்க், நடிகண்டா நீ நடிகண்டா, அதுக்கு எப்படின்னு சொல்லி சொன்னா உள்ளுக்குள்ள ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். அதுக்கு பிக் பாஸ்ல இருந்து மூணு பேரும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து மூணு பேரும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும், டப்பிங் மட்டும் செய்யணும், ஆக்டிங் இல்லாட்டி பரவாயில்ல டப்பிங் மட்டும் செய்யணும். நல்ல விளக்கமா சொல்லியிருப்பேன்.
உங்க உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது உள்ளுக்குள்ள இதை ரெண்டா துடிக்குதுங்க. ஒரே சைஸ்ல, ஒரே அளவுல, ஒரே மாதிரி. என் ஹார்ட்டை ரெண்டா கட் பண்ணி உங்க ரெண்டு பேருக்கு சிம்மாசனம் போட்டு ஒரே மாதிரி உட்கார வச்சிருக்காங்க. I love you டூங்க.
ஆனா அப்படி இருந்தாலும் அதுக்குள்ள போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து சபரி வடிவா நல்லா நல்லா செய்திருப்பார். செய்தாக்களுக்குள்ள சபரி நல்லா செய்திருப்பார். அதே போல விக்ரமும் வடிவா செய்திருப்பார், பரவாயில்ல. பிரவீனும் நான் கெஸ் பண்றேன் வடிவா செய்திருக்கலாம். ஆனா பிரவீன் வரும் பொழுதுதான் பாரு பாரு வந்து ஜட்ஜஸ் ரெண்டு பேருக்கும் பக்கத்துல போயிட்டு நின்றுட்டு சஜஷன் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். சோ இவங்க நீங்க அங்கால போங்கன்னு சொல்லி சொன்னோடனே பாரு ஆஸ் யூஷுவல் ப்ராப்ளம்ன்ற மாதிரி நீங்க எனக்கு அப்படி சொல்ல தேவையில்லை, நான் எங்க வேணாலும் இருப்பேன், நீங்க வேணுமென்னா அங்கால போயிருங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுவான். எப்பவுமே ஒரு விஷயத்தை ஜட்ஜ் பண்ணீங்களோ அந்த ஜட்ஜஸுக்கு கூடிய கொடுக்குற மரியாதை நாங்க கொடுக்கலாம். ஏண்டா ஒரு விதமான ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டைம்ல அவங்க இருப்பாங்க, தாங்க செய்யறது சரியா, மத்தாக்களை நாங்க வடிவா பார்த்து ஜட்ஜ் பண்ணி மார்க்ஸ் போடுறோமாண்டு. அப்படி இருக்கைக்குள்ள போயிட்டு நின்று சத்தி கத்தி கொண்டு இருக்கைக்குள்ள அது டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அவன் அதே போல எஃப்ஜே கத்தினதும் பிள்ளைதான், அது இல்லைன்னு சொல்லி இந்த இல்லைன்னு சொல்லி சொல்லிடாது. ஆனாலும் அவர் பார்வதி நினைச்சிருந்தா அதை ஸ்டாப் பண்ணிருக்கலாம்.
ஜட்ஜஸ் தனியா உட்கார சொல்லுங்க. தள்ளி போன்னு சொல்றதுக்குலாம் அவங்களுக்கு ரைட்ஸ் இல்ல.
பர்சனலா அட்டாக் பண்றதுக்குலாம் யாருக்குமே ரைட்ஸ் இல்ல.
சும்மா தள்ளி போ.
ஏங்க ஒருத்தன் மெமரைஸ் பண்ணிட்டு வந்திருக்கான், ப்ளீஸ் அப்புறம் பேசிக்கலாம்.
அண்ணா வாங்க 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 வாங்க.
டாஸ்க் முடிஞ்சதுக்கு.
ஸோ இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு பிரவீன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கல, அதாவது டப் பண்ணிக்கல, பிரவீனால செய்யலாம போயிடும். செய்யலாம் அப்படின்னா நிறைய விஷயத்த விட்டுருவேன். அப்ப வந்து சொல்லுவேன் பிரவீன் வந்து பாரு உங்களாலதான் இப்படி நான் செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கல. திவாகர் சொல்லுவார் உனக்கு நடிக்க தெரியல, நீ சும்மா இதை வந்து அப்படி சொல்லாதன்றுவார். எனக்கு அது சிரிப்பா இருந்துச்சு. ஏண்டா நடிக்கல எந்த சுச்சுவேஷனாலும் உண்மையில நடிக்கலாம போனதை வச்சு நடிக்க தெரியலன்னு சொல்ல அவர் சொன்னா எந்த ப்ரெஷர்லயும் நீ நடிச்சிருக்கலாம். அப்படி இல்லை, இது வந்து நடிப்பு இல்லை, இது வந்து வந்து என்ன டப்பிங். டப்பிங் வந்து வாய அசைவு தெரியணும், எதுக்கு அப்புறம் எது வரணும்ன்ற ஞாபகம் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அப்படி திவாகர் உனக்கு நடிப்பு இல்லை, சும்மா உனக்கு தெரிய தெரியலன்னு சொல்லி சொன்னது எனக்கு கொஞ்சம் ஃபனியா தான் இருந்தது.
ஒரு நடிகனுக்கு நீங்க வந்து நடிக்கிற ஸ்பேஸ் நீ பெர்ஃபார்மன்ஸ் ஒழுங்கா பண்ணாம அடுத்தவங்க மேல பழி போடாத, புரியுதா?
இப்ப அடுத்த ஆள் வரட்டும்.
பண்ணும்போது பண்ண விடணும்.
ஆயிரம் இது வந்தாலும் திறமையானவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
என் நேரத்தை நீங்க விடக்கூடாது.
நீ ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணாம அடுத்தவங்க மேல பழி போடாத, புரியுதா?
இன்னும் ஒழுங்கா
உனக்கு பெர்ஃபார்மன்ஸ் வரல, அதுக்காக அடுத்தவங்களை குறை சொல்லாத.
எங்களுக்கு வினோத்துடது வினோத்துடது காட்டல. ஆனா வினோத் கொஞ்சம் நான் நினைக்கிறேன் ஸ்ட்ரகிள் பண்ணிடுவேர் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுவேர். அந்த அன்சீன்ல காட்டியிருப்பாங்க, நடிக்க ட்ரை பண்ணுவார் வாயால அப்படி வாய செய்வ மட்டுமானா அது ஏதோ அங்க குழம்பிடும். அதே போல சுபிக்ஷாடதும் நல்லா இருந்தது. அதை ஆனா காட்டாம விட்டுட்டாங்க எங்களுக்கு இந்த ஒன் ஹவர்ல. மற்றது கம்ருதீன், கம்ருதீனை சொல்லி ஆகணும். கம்ருதீனுக்கு மேபி வந்து லைக் you know சீரியல்ல ஸ்பாட்ல அவங்க டப்பிங் பண்றதாலேயோ தெரியல, கம்ருதீன் கொஞ்சம் ட்ரபிள் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஆனா ஓகே ட்ரை பண்ணியிருக்கலாம், அட்லீஸ்ட் எதையாவது சொல்லி ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனா அங்க மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மற்ற மூன்று பேரும் எனக்கு இவங்க சபரியும் விக்ரமும் செய்தது நல்லா இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணினேன். நீங்க என்ன ஃபீல் பண்ணுனீங்கன்னு சொல்லி சொல்லுங்க கமெண்ட்ல.
அடுத்ததாக பிக் பாஸ் சொன்ன விஷயம், சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் வின் பண்ணினா அஹ், மாற்றம் இருக்காது, அதாவது ஸ்வாப் நடக்காது, இல்லாட்டி ஸ்வாப் நடக்குமெண்டு. ஆனால் அதே போல் பிக் பாஸ் ஹவுஸ் வின் பண்ணிடுவாங்க. சூப்பர் பிக் பாஸ் தான் வின் பண்ணுவாங்க, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் தோற்றுருவாங்க. Like you know marks somewhere like you know eight and sixteen something மாதிரி தான் டோட்டல் மார்க்ஸ் வரும். டோட்டல் மார்க்ஸ் வந்து எது எந்த ஹவுஸுக்கு கூடியோ அதை வச்சு தான் டோட்டல் மார்க்ஸ் எந்த ஹவுஸுக்கு கூடியோ, அதாவது Bigg Boss house super deluxe house win பண்ணினா அஹ், மாற்றம் இருக்காது, அதாவது ஸ்வாப் நடக்காது, இல்லாட்டி ஸ்வாப் நடக்குமெண்டு. ஆனால் அதே போல் பிக் பாஸ் ஹவுஸ் வின் பண்ணிடுவாங்க, சூப்பர் டீலக்ஸ் தோத்துருவாங்க. ஸோ ஸ்வாப் நடக்கும். ஸ்வாப் நடக்கேக்கல யாரு மூன்று பேர், அஹ், அதாவது ஸ்வாப் நடக்கேக்கல வந்து சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து ரெண்டு பேர் பிக் பாஸ் ஹவுஸுக்கும், பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து மூன்று பேர் சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸுக்கும் வரணும் என்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அங்கே இப்போ ஆறு பேர் இருக்கிறதால ஏழு பேர் ஆக்கணும்ன்ற ரீசனுக்காக. அப்படி பார்க்கல ஆல்ரெடி எல்லாரும் பிளான் பண்ணிடுவாங்க பார்வதி அனுப்பணுமென்று. ஸோ பார்வதி அஹ், வருவா. அஹ், அவரோட சேர்த்து திவாகர் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான், திவாகரும் வருவார். திவாகரோட ஆதிரையும் கேட்டு வருவா நான் போறேன்னு சொல்லி. ஸோ இவங்க மூன்று பேரும் வாலண்டியர் பண்ணினதால இவங்க மூன்று பேரும் பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு வராங்க.
பாஸ் பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து போகிற மூணு பேர் வந்து பார்வதி, ஆ, ஆ, ஆதிரை மற்றும் திவாகரன்.
டியூலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து அரோராவும் கம்ருதீனும் வருவாங்க. அவங்களும் பெருசா ரஷ் பண்ணாத வடிவா அவங்களுக்கு, அதாவது மேபி அவங்க தாங்க போறது ஓகேன்னு சொல்லி சொன்ன வடிவா ஈஸியா வெளியில வந்துருவாங்க.
டிலக்ஸ் டீம்ல இருந்து பிக் பாஸ் டீமுக்கு போற ரெண்டு பேர் யாருன்னா அரோரா அண்ட் கம்ருதீன்.
நான் முதலே சொல்லியிருப்பேன், இனிமேல் தலைவர் போட்டிக்கு சண்டை பிடிக்கிற ஆட்களை விட இந்த பிக் பா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு போகிறதுக்கு ஃபைட் பண்ணுற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இல்லாட்டியும் போனாலும் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்காக சண்டை பிடிக்கிற ஆட்கள் இருப்பாங்க. அதே போல் நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்காக பிக் பாஸில் இருக்கிற சாரி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிற ஏழு பேரும் சண்டை பிடிச்சி கொண்டு கேட்கல. பா சொல்லிடுவா யாருன்னு சொல்லிச்சுன்னா ஓகே வியானா சொல்லிடுவா நான் ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. பாரும் ஆரம்பத்தில் சண்டை பிடிப்பா, எப்படின்னா நான் இப்போ தான் வந்தேன், நான் எனக்கு சான்ஸ் தரணும்னு சொல்லி. அப்போ உடனே Ramya சொல்லிடுவா, ஏன் நீங்கள் இப்போ தான் வந்தீங்க, நாங்கள் இவ்வளோ காலம் இரு இவ்வளோ காலம் இருந்தாங்க, ஸோ நீங்கள் இப்போ தான் வந்தீங்கன்ற ஒரு ரீசனை எடுத்து எங்களுக்கு தெரியலாது அப்படின்ட்டு.
பார்த்தா இப்போ வந்து நீங்களே எங்களுக்கு நாமினேஷன் பாஸ் வேணும்னு கேட்கும்போது ஒரு வாரமா நாங்க இந்த அந்த வீட்ல இருந்து இவ- உங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்து குற்ற உணர்ச்சியோட சாபத்தை வாங்கி லூஸ் மோஷன் போய் நாங்களும் அனுபவிச்சிருக்கோம்.
இப்போ வந்தாலும் சொல்ல முடியாதுப்பா.
என்ன அப்படி நீங்க பேசுவேன், இப்படி நானும் பேசுவேன்.
பிறகு வந்து அவவும் சொல்லிடுவா, சரி நானும் விட்டு கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி Ramya வும் சொல்லிடுவா. கொஞ்ச நேரத்தால் ஆர்கியூமெண்ட் போய் பார்வதியும் விட்டு கொடுத்துட்டு போறேன்னு சொல்லி சொல்லிடுவா. ஸோ அதுக்கு பிறகு திவாகர், வியானா, வினோத், ஆதிரை இவ்வளவு பேர் தான் யார் மூன்று பேர் அந்த நாமினேஷன் ஃப்ரீ எடுக்கணும்னு காய்ச்சி கொண்டு கேட்கல. ஆதிரை போயிட்டு வியானாவும் வினோத்தும் ஓகேன்னு சொல்லி இது பண்ணிடுவாங்க. ஆதிரை போயிட்டு திவாகர்கிட்ட கேட்பான், உங்களுக்கு தானே நிறைய சப்போர்ட்டர்ஸ் வெளியில இருக்கிறாங்க, ஸோ நீங்க போயிட்டு ஃபேஸ் பண்ணுங்க என்று சொல்லி சொன்னோன்னே சரி ஓகே நான் ஃபேஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவர் விட்டு கொடுத்துருவாரு. அப்போ அதுக்கு பிறகு அங்கே வியானா, வினோத், ஆதிரை இவ்வளவு பேரும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்துருவாங்க. சரி, இதுக்கு பிறகு நடக்க போறது யார் யாரு எலிமினேஷனுக்கான நாமினேஷன். நாமினேஷன் வந்தா நான் லிஸ்டே சொல்லிடுறேன். சுபிக்ஷா வந்து பாருவையும் அப்சராவையும் சொல்லியிருப்பா, வினோத் பாருவும் எஃப்ஜேயும் சொல்லியிருப்பார், கெமி திவாகரையும் பார்வதியும், இது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சபரி பாருவையும் கம்ருதீனையும், அதே போல Ramya பாருவும் அரோராவும், விக்ரம் வந்து கம்ருதீனும் பாருவும் சொல்லியிருப்பாங்க. ஆம், அப்சரா வந்து திவாகரும் பாருவும் சொல்லியிருப்பாங்க. அஹ் திவாகர் கம்ருதீனும் அஹ் Ramya வும் சொல்லியிருப்பேர் சொல்லியிருப்பேர். உம் ஏன்னா இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேருக்கு லைக் திவாகருக்கு பிரச்சனை இருக்கு. வியானா பாருவும் அரோராவும் சொல்லியிருப்பா. அஹ் கலை வந்து உம், திவாகரும் சபரியும் சொல்லியிருப்பேர். எஃப்ஜே பாருவும் திவாகரும் சொல்லியிருப்பேர். அஹ் அரோரா பார்வதியும் திவாகரும், உம், கம்ருதீன் பாருவும் திவாகரும், கனி கம்ருதீனும் பாருவும், அஹ் துஷார் அஹ் திவாகரும் பாருவும், பாரு எஃப்ஜேயையும் கெமியும். கெமி சொல்லுவான்னு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப இந்த மார்னிங் டாஸ்கில் ஒரு சண்டை போயிருக்குமென்று நினைக்கிறேன். அது இது எங்களுக்கு ஒன் ஹவர் வீடியோவில் காட்டல. ஸோ அதில் ஏதோ எஃப்ஜேயோட கொஞ்சம் பிரச்சனை நடந்ததால பாரு எஃப்ஜேயை சொல்லியிருப்பா. ஆதிரை பாருவும் கம்ருதீனும், பிரவீன் அரோராவும் திவாகரும். கடவுளே, இங்க வந்து பாருக்கு மட்டும் ஃபோர்டீன் ஓட்ஸ் வந்திருக்கு. மொத்தமா நந்தினியும் டாக்டர் நந்தினியும் டிரெக்டர் காந்தியும் போனவரை பதினெட்டு பேர். இந்த பதினெட்டு பேர்ல பாருவை விட்டா கூட பதினேழு பேர்ல பாருவை பதினாலு பேர் நாமினேட் பண்ணியிருப்பாங்க. கம்ருதீனுக்கு அஞ்சு பேர், எஃப்ஜேக்கு ரெண்டு பேர், திவாகருக்கு எட்டு பேர் போட்டிருப்பாங்க. ஆஹ் அதே போல ஆஹ் அப்சரா, சபரி, Ramya, கெமி இவ்வளவு பேருக்கும் ஒரு ஒரு ஓட்ஸ். இந்த முறை நான் ஃபீல் பண்றேன் பிக் பாஸ் வேணுமென்று தான் யார் யாருக்கு எத்தனை ஓட்டுன்னு சொல்லலண்டு. என்னோட ஸ்ட்ராங் ஃபீலிங்கில் பாரு எவ்வளவுதான் ப்ராப்ளம் பண்ணினாலும் பாருவை லாஸ்ட் கடைசி எபிசோடோ கடைசி like you know two three episodes வரைக்கும் வச்சிருப்பாங்கன்றதை நான் ஸ்ட்ரோ ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறேன். ஸோ சேம் டு திவாகர், திவாகரையும் வச்சிருப்பாங்கன்னு நான் ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுறேன். இப்போ பார்த்த எஃப்ஜேயும் வச்சிருப்பாங்கன்னா எஃப்ஜே ப்ராப்ளமேட்டிக் ஆனால் ஸோ அவங்களுக்கு கண்டென்ட் தேவை, கண்டென்ட்டுக்காக எஃப்ஜேயும் வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ ஒரு ஒரு you know ஒரு ஒரு வார்ட்ஸ் கிடைச்ச அப்சரா, சபரி, Ramya, கெமியை கொண்டது அதுக்கான காரணம். அதுலேயும் அப்சராவை அனுப்புவாங்க இந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அனுப்பக்கூடாது, ஆனால் அப்சரா தான் இந்த முறை போவான்ற மாதிரி எனக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் இருக்குது. அதே போல் இந்த நாமினேஷனுக்கான ரீ நாமினேஷனுக்கான ரீசன்ஸ் வந்து பாரு வந்து இரிட்டேட்டிங், எல்லா விஷயத்துக்குலேயும் சேம் தான், எல்லா விஷயத்துக்குலேயும் மூக்கு நுழைக்கிற, அவருக்கு சொல்கிறதுக்கு வேறு என்ன இருக்கா, இரிட்டேட்டிங் தான். மற்றது கம்ருதீனுக்கு, கம்ருதீன் நான் பார்க்குறேன் தான் என்ன கதைக்கிறார் என்ன செய்கிறாருன்றதை ரியலைஸ் பண்ணுறாரு இல்லை, ஹீரோயிக் ஹீரோயிக் மூமெண்ட்லேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படி. அடுத்தது திவாகருக்கு சொல்லியிருப்பாங்க எப்போவுமே வந்து பாரோட ஷடோலேயே இருந்துட்டு இருக்கிறா என்ற அந்த ரீசனையும் பாருக்கே பிளைண்டாக சப்போர்ட் பண்ணுறான்ற விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. இவ இந்த ரீசன் சொல்லி இவங்களுக்கு அதிகமான வார்ட்ஸ் வந்திருக்கு. எஃப்ஜேயும் வந்து சண்டை பிடிக்கிறத காரணம் சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதான். எஃப்ஜே வந்து you know அந்த என்னன்னு சொல்றது, சீசன் டூவை பார்க்கெல்லாம் கடவுளே இதெல்லாம் இந்த சீசன் எப்போ பார்த்தாலும் சண்டை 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 தான் வந்து கண்டென்ட் வந்துட்டு செய்யிட்டு இருக்கிற மாதிரியே எனக்கு இருக்குது. பாப்போம் எவ்வளோ தூரம் போகுதுண்டு. ஸோ கடைசியாக எல்லாம் இன்னைக்கு பேச கண்டென்ட் எனக்கு தெரியலை, நிறைய கண்டென்ட்ஸ் இந்த மாதிரி எனக்கு தெரியலை. அங்கேயும் இங்கேயும் தேவையான விஷயங்களை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஒன் ஹவரில் போட்டு மாதிரி நான் பார்த்தேன். ஆனால் அதுக்கு பிறகு வந்து you know இருந்து காய்ச்சி கொண்டிருக்கும் போது பாரு சொல்லுவா, கனி எப்படியாவது நாங்கள் நாமினேஷனுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொன்ன மாதிரி திவாகருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி நான் பார்த்தேன்.
அதே மாதிரி அடுத்து கனி அக்காவையும் வர வைக்கணும் நாமினேஷனுக்கு.
அடுத்து அதே ரிவெஞ்ச் வந்து ஆதிரைக்கு சொல்லியிருக்காருல்ல.
இல்லை, அடுத்து கனி அக்காவையும் வர வைக்கணும்.
எல்லாருமே வருவாங்க பாரு.
நான் திவாகர் சொல்லுவேன், கனி கொஞ்சம் You know ரீசனபிளாக இருக்கிற அந்த மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்கு உடனே சொல்லுவா, ரீசனபிளாக இருந்தாலும் ஃபுட்டில் பாலிடிக்ஸ் பண்ணுறபடியா கனிங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பாரு சொல்லியிருப்பா.
பட் ஆனால் வந்து கனி வரல பாரு, கனி அக்கா வரல பாரு.
அவங்க வர மாட்டாங்க, அவங்க எல்லார்ட்டையும் நார்மலாக இருக்காங்கல்ல.
ம் ஆனால் அவங்க கிட்ட ஏதோ
இன்னொன்று சொல்ல வரேன் இன்னொன்று சொல்ல வரேன் இன்னொன்று சொல்ல வரேன் பாரு, கொஞ்சம் எல்லாரோட அவங்க கொண்ட கொஞ்சம் மெச்சூரிட்டி இருக்குது, மெச்சூரிட்டி இருக்குது.
ஆ அவங்கள்ட்ட மெச்சூரிட்டி இருக்குது. பட் ஆனால் she is also playing a very cunning game only. எல்லாத்துக்கும் உணவு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதில் ஒரு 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 கேம் ஒன்று ஆடுறாங்க.
பாரு வந்து இன்ஜெக்ட் பண்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். திவாகருக்கு ஒரு ஓட்டை போட்டு திவாகரை திவாகர் ஓகே பண்ணினா திவாகரையும் அதே போல அவ கொஞ்சம் பேரை you know you know அவங்களுக்கும் சொல்லி கனியை கொண்டு வரலாம்னு மாதிரி ஃபீல் பண்றா போல கிடக்கு. அடுத்தது வந்து இப்படி இவங்க ஹாஜி கொண்டிருக்கும்போது கலையரசன் வந்துரு கலையரசன் வந்துட்டு சொல்லுவார், நீங்க சிலது வேணுமென்று செய்யற மாதிரி இருக்கு. அதுல திவாட்ட சொல்லுவார், நீ எஃப்ஜேக்கு வேணுமென்று சொல்லி அவரை சண்டைக்கு கூப்பிட்ட மாதிரி அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு பேர். அப்ப உடனே திவாகர் அப்படி இல்லைப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து சொல்லுவாங்க, கட்டாயம் கனி எப்படியாவது நாங்கள் அடுத்த முறை இதுக்குள்ள நாமினேஷனுக்கு கொண்டுடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆஹ் அதே போல திவாகர் சொல்லியிருப்பேர், எஃப்ஜேயும் Ramyaவும் முகமும் வெளியில வந்ததுக்கு நான் தான் காரணம், என்னாலதான் வெளியில வந்தவங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, சர்ப்ரைசிங்லி எங்களுக்கு திவாகரும் பாருவும் சண்டை நடக்கும். அதுல என்ன சண்டை நடக்கும்டா, பாரு சொல்லுவா எப்பவுமே நீதான் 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 என்ன முகத்தை கிழிச்ச, நீதான் திரையை கிழிச்சேன்னு சொல்லாதண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவா. சொன்னோடனே திவாகர் ஒரு வார்த்தை சொல்லுவார், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிக்கிறதால ஆஹ் ஒரு குட்டி நுழம்பு ஒன்று தெரியுது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிக்கிறதால ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை வருதான்னு தெரியல அப்படின்னு சொல்லி, ஆஹ் எப்ப பார்த்தாலும் நீ கதைக்கிறதை நான் கேட்கணும்னு சொல்லி சொல்லாதண்ணான்னு சொல்லி பாரு சொல்லுவா. சரி நீ சொல்லுன்னு திரும்ப
அப்பா எல்லாமே நீங்க பேசிக்கிட்டு இருக்காத பாரு, ரெண்டு பேருக்கும் ஒரே கேரக்டரா இருந்தா அப்படிதான் சில நேரத்தில் முட்டுது.
திரும்ப அதே விஷயத்தை நான் எப்ப காய்ச்சி வந்தாலும் நீ இதை சொல்றான், அது சரியம்மா நீ சொல்லு சரியம்மா. அவரும் பாப்பேர் திரும்ப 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 பாரு ஒரே கதையை கச்சிட்டு இருக்க, போமா உன்னோட ஒருத்தரும் கதைக்கலான்னு சொல்லிட்டு அவர் எழுப்பிட்டு போயிடுவார். ஸோ நான் ஆல்வேஸ் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா, திவாகர் வந்து திவாகரா ஒரு மனிதரா ஒரு சில இடங்கள்ல நல்ல மனிதரா தான் இருக்கிறார். நான் இந்த இருக்கிற ரெண்டாவது எபிசோட்ல என்ன சொல்லியிருப்பேன், திவாகர் நடிப்பு எனக்கு பிடிக்கல, ஆனா here and தேர் அவர் செய்யற விஷயங்கள் நல்லா தான் இருக்கு. ஆனா பாரு வந்து தான் உம் நல்லா தான் செய்யறேன், நான் எல்லாத்துக்கும் வாய்ஸ் அவுட் பண்றேன் அப்படின்னு நினைச்சு நிறைய நிறைய சில சில பிள்ளைகள் வர்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அதே நேரம் திவாகருக்கு ஒரு டவுன்ஃபால் வாரன்னு சொல்லி சொன்னா, ஒரு வேளை இப்ப இருக்கிற ஃபாலோவர்ஸ் அது குறையிறதுக்கு காரணம் பாருவா தான் இருக்கும். ஏன்னா பாருவால திவாகர் வந்து நிறைய இடங்கள்ல பிள்ளையானவரா எங்களுக்கு தெரியுது. உம் அதே போல திவாகர் விஷயத்த பாரு ஃபாலோ பண்ணுவாண்டா பாருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திவாகர் ஒரு மனிதரா நல்ல மனிதரா அங்கேயும் இங்கேயும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. நடிகரா இல்லவே இல்லை. சில விஷயங்கள் ஓகே, ஆனா நடிகரா அவர் ஒரு நடிப்பு அரக்கன் இல்லை. எனிவே இன்றைக்கு நான் என்ன நடந்ததுன்றதை கார்ல இருந்து ஒன்று இன்றைக்கு சொல்லி சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம், வேற ஒரு என்வாயன்மெண்ட்ல காய்ச்சி பார்க்கலாம்னு சொல்லிட்டான் கார்ல இருந்து இந்த ரிவ்யூ போடுறேன். மகளேத்த வந்த அந்த கேப்புக்குள்ள. எனிவே என்னோட வீடியோ எப்படி இருக்கு, என்னோட ரிவ்யூ எப்படி இருக்கு, நான் சொல்ற பாயிண்ட்ஸ் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் லைக் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லி சொன்னா நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற போல அப்பதான் எனக்கு நியூ சப் சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. என்னோட அக்கௌண்ட்டை நான் கொஞ்சம் பில்ட் பண்ணலாம். Thank you. நீங்க இது வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு thank you thank you thank you. இனியும் ஹெல்ப் பண்ணுங்க. Thanks, bye.